வணக்கம் Agathiyar அடியவர்களே. அகத்திய மகரிஷி பிரம்மரிஷி ஐயன் உத்தரவு. என் அனைத்து பக்தர்களையும் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு அம்பாள் ஆலயத்திற்கு சென்று அம்பாளுக்கு வஸ்திரங்களை அர்ப்பணித்து Annanthaanam செய்யச் சொல் அப்பனே என்றார். தேவியின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் பரிபூரணமாய் கிடைத்து மாற்றங்கள் ஏற்படும் என்று வாக்குகளில் குறிப்பிட்டுள்ளார். நிறைய Agathiyar அடியவர்களும் ஜீவநாடி வாக்குகள் கேட்பதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சேர்த்து தெரிவித்துவிடு என்று GuruNathar வாக்குகளில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது வாக்குகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், குருநாதருடைய பக்தர்கள், குருநாதருடைய வாக்குகளை வாங்கி அதன் தொடர்ச்சியாக GuruNathar கூறியவற்றை செய்து வருபவர்கள் அனைவரும் இதை செய்ய வேண்டும். முதலில் இதை செய்து வந்தால் அதன் பிறகு எந்தன் வாக்குகள் அனைவருக்கும் கிட்டும் என GuruNathar வாக்குகளில் கூறியிருக்கின்றார். எனவே அனைவரும் இதை செய்து வர வேண்டும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ லோப்பாமுத்திரா சமேத Agathiyar திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும். மேலும் சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பிற்குரியவர்களுடன் பகிர்ந்து அவர்கள் வாழ்வும் மென்மையுற மேன்மையுற வேண்டுகிறோம்.